அனைவருக்கும் வணக்கம் நம்முடைய கபூரின் போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்த இந்த கீழ்த்து கிராமத்தில் நடைபெறுகின்ற சுதந்திர தினம் கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மாநில தலைவர் மலையாளர் தமிழ்நாடு முழுவதும் ஒரு முக்கிய தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என மருத்துவர் ஐயாவுடைய நோக்கம் அதற்கேற்ப கடந்த வாரம் ஒரு அறிக்கையை வெளியிட்டோம் அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் மூன்று தலைமுறைகளாக பெரியவர்கள் இளைஞர்கள் எல்லாம் அடிமையாகி கோடிக்கணக்கான குடும்பங்கள் இதிலிருந்து வெளிவர வேண்டும் சமுதாயம் என்று முழுமையாக மதுவுக்கு தமிழ் அடிமையாகிவிட்டது மீட்டெடுக்க வேண்டும் அதிலும் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் அதிக மது விற்பனை நடத்துகின்ற மாவட்டம் நம்முடைய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இதற்கு தீர்ந்து இந்த மது கடைகளை படிப்படியாக பறிக்க வேண்டும் மூட வேண்டும் இறுதியாக மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் இது அத்தனை பெண்களும் பாதிக்கப்பட்டது பெண்கள் தான் முக்கியமாக தாய்மார்கள் பெண்கள் அம்மாக்கள் தங்கர்கள் சகோதரிகள் காரணம் வீட்டில் வறுமை இந்த மதுவால் வறுமை பிரச்சனைகள் நடக்கின்றது தண்டைகள் நடக்கின்றது இது மட்டுமில்லை இந்த தமிழ் இந்தியாவிலே அதிக சாலை விபத்துகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலே அதிக இளம் கைப்பணிகள் அதாவது இளம் விதவை இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு காரணம் மகன் இந்தியாவிலேயே அதிக கல்லீரல் பிரச்சனை இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மது இந்தியாவிலே அதிக மனநல நோய் பிரச்சனை உள்ள மாநிலம் தமிழ்நாடு அது காரணம் மகிழ்வு இந்தியாவிலே அதிக தற்கொலை நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இவ்வளவுக்கும் காரணம் அது அதுக்கு வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் ஆட்சி வருவதற்கு முன்பு ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார்கள் நாங்கள் கடையை முடிவோம் குறைப்போம் அதெல்லாம் வந்தவுடன் அதை பற்றி கண்டுகொள்ள அதாவது தான் தொடர்ந்து ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்தாவது நாளும் பொது வாழ்க்கையில இந்த கடைகளை எப்படியாவது மூடணும் இந்த மக்களை காப்பாற்றணும் இளைஞர்களை காப்பாற்றணும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் நோக்கத்தில் தொடர்ந்து துணியோ போராட்டங்கள் சட்ட போராட்டங்கள் அரசியல் போராட்டங்கள் இது போன்ற தீர்மானங்கள் எல்லாம் நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போயிட்டு தீர்ப்புகள் ஐயா அவர்கள் பெற்று தொடர்ச்சியாக ஆனாலும் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்த கடையை மூடுறதுல பத்தி ஒரு மூச்சு அவங்களுக்கு என்ன இந்த வருத்த வருமானத்தை அதிகமா வருமானம் வரணும்னு எடுத்து பார்க்கிறேன் அதாவது மதுபோட அவர் வருமானத்தை வச்சுதான் ஆட்சி நடத்துற மாதிரி சொல்லிட்டு என்னோட ஒரு கேடு வேறு அதனாலதான் தீர்மானம் என் கிராமத்துல என் சொந்த ஊர்ல ஐயா ஊர்ல இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் இன்னைக்கு சென்னையில இருந்து நான் தவறு தவற நேரம் இங்க வரணும் உங்களை பாக்கணும் என் சொந்தக்கார பார்த்துட்டு இந்த தீர்மானம் முதல்ல என் ஊர்ல போடணும் எல்லா ஊர்ல தீர்மானம் போட்டோம்

அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு நீங்க எல்லாமே முடிவு பண்ண செய்யணும் அவ்வளவுதான் செய்ய முடியும் யாரும் முதலமைச்சர் கூட அதிகாரம் கிடையாது அதிகாரம் கிராம சபைக்கு இருக்கு அதனாலதான் இந்த தீர்மானத்தை போட்டு இந்த தீர்மானம் இதெல்லாம் எடுத்துட்டு அதிகாரிகிட்ட எடுத்துட்டு போயிட்டு இங்க போய் கலெக்டர் கொடுத்து இந்த கடைகளாம் மூட சொல்லணும் படிப்படியா மூட சொல்லணும்

எழுபத்தி எட்டு வருஷம் நல்ல தரமான இலவச கல்வி கிடைச்சா நமக்கு சோதனை கிடைச்சு உடனே சரி இல்லையா நல்ல தரமான வைத்தியம் என்ன கிடைக்கிறோம் அன்னைக்குதான் நமக்கு சோதனை கிடைச்சு நல்ல வீடு எல்லாத்துக்கும் இருக்கிறப்ப

நல்ல வைத்தியம் தரமான வைத்தியம் இருக்குதா இல்ல எல்லாருக்கும் எல்லாருக்கும் வீடு இருக்குதா இல்ல தமிழ்நாட்டு அதிக குடிசை உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டு இப்படி இருக்கிற சூழல்ல இருக்கு அதனால இதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு உள்ள அத்துறை கிராமங்களும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராம சபை தமிழ்நாட்டில் ஊராட்சியில் இருக்கு பன்னிரண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சி மன்றங்களிலும் இந்த தீர்மானத்தை போடணும் அடுத்தது நம்ம காந்தி பிறந்த நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி இதே போன்ற கிராம சபை கூடும் அன்னைக்கையாவது இந்த தீர்மானத்தை போடுங்க தீர்மானத்தை போட்டு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து அப்படி தீர்மானத்தை போட்டு அடுத்தது நீங்க நீதிமன்றம் செல்லலாம் தீர்மானம் போட்டுட்டு இந்த கடையை மூடலன்னா நீங்க நீதிமன்றம் போனா உடனே ஆர்டர் போடுவாரு ஜட்ஜு என்னன்னு அந்த ஊர்ல தீர்மானம் போட்டாங்களா அவங்கதான் ஆர்டர் அதுக்கு யாரும் தடை முடியாது அவ்வளவு அதிகாரம் கிராமசபைக்கு இருக்கு இதை நீ எல்லாம் பயன்படுத்த வேண்டும் நம்ம எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் மறக்க முடியாத நிகழ்வுகள் எனக்கு இருக்கீங்க அதனால இதெல்லாம் இந்த சுதந்திரம் விழாவை உங்களிடம் கொண்டாடுவதில் எனக்கு மிக மகிழ்ச்சி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சுதந்திரம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஹலல்லாஹு அக்லாம் ஏமாங்க இந்த ஒரு காலியால பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க ஹான் இந்த மாதிரி இருக்குதே ஆனா அந்த

பாக்கும் கேலமே ஆச்சு பாஸ் வந்து வாடவே இல்ல